Hi, hello friends, welcome back to Anbin Illam. நம்ம இப்போது சென்னை மகவலிவாக்கத்தில், ஸோ பாய்க்கடையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், மாங்காடு போகிற ரோட்லேருந்து, மெயின் ரோட்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் 600 ஸ்கொயர் ஃபீட்டில் 1250 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணப்பட்ட ஒரு 3 bedroom duplex type villa பார்க்க போகிறோம். ஸோ வீடு வந்து சூப்பராக இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. இந்த வீட்டுடைய எலிவேஷனை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. North Facing பார்த்து போல் அமைஞ்சிருக்கு அந்த வீடு. கார் பார்க்கிங்கோட இருக்க ஒரு 3 bedroom duplex type villa. So உங்களுக்கு கார் பார்க்கிங்லேயே செப்டிக் டேங்க்கு, சம்ப் எல்லாம் கொடுத்துருக்காங்க. 3 ஃபேஸ் இபி கனெக்ஷன் நீங்கள் தனியாக பண்ணிக்கிற போல் வரும். உங்களுக்கு மெயின் டோருக்கு பக்கத்தில் ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. மெயின் டோருமே ஒரு நல்ல டிசைனில் டீக் வுட்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டுடைய லிவிங் ஹால் வந்துட்டோம். ஸோ இந்த 600 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலில் ஃபால் சீலிங், ஸ்பாட் லைட் எல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ இந்த வீட்டுக்குள்ளே லிவிங் ஹாலில் ஒரு டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. வுட்லேயே, பிளே வுட்லேயே சூப்பரான டிவி யூனிட் இருக்குது. வாயு மூலையில் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஸ்பேசியஸான ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு. இப்போ இந்த வீட்டுடைய கிச்சன் பார்ப்போம். கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு செமி மாடலர் கிச்சனாக இருக்குது. ஸோ உங்களுக்கு சிம்னியும் அவங்களே போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாக கபோர்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல அழகான மாடலர் கிச்சன். கிச்சன் பேக் சைடில் ஒரு டோர் கொடுத்து உங்களுக்கு சர்வீஸ் ஏரியாவும் இருக்குது. ஸோ சின்னதாக ஒரு செட் பேக் மாதிரி சர்வீஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்க ஒரு பெட்ரூம் பார்ப்போம். ஸோ இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஒரு பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூம் மட்டும் உங்களுக்கு ஒரு 9க்கு 8 அப்படின்ற சைஸில் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிடுவோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் உள்ளுக்குள்ளேயே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் சூப்பரான ஹேண்ட்லிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நல்ல காம்பேக்டான ஒரு 3 bedroom duplex type villa. 600 square ஃபீட்டில் மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ பாய் கடை, நீங்கள் போரூர் பக்கத்தில் இருக்கிற பாய் கடையிலேருந்து ரொம்ப பக்கத்துலேயே அந்த வீடு இருக்குது. நல்ல ஸ்டைலிஷான ஒரு வீடு. இப்போ செகண்ட் பெட்ரூம் பார்ப்போம். இது கொஞ்சம் மாஸ்டர் பெட்ரூம், நல்லா பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் எல்லாமே வார்ட்ரூப் பண்ணியிருக்காங்க. பிளேவுட்லேயே வார்ட்ரூப்பு. எல்லா பெட்ரூம், இந்த ரெண்டு பெட்ரூம் மேலே வந்து அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே வெஸ்டர்னாக வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு அடுத்த பெட்ரூம் பார்ப்போம். ஸோ ஃபைனலாக தேர்ட் பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூமே உங்களுக்கு வார்ட்ரூப்லாம் பண்ணியிருக்கு. ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு பால்கனி இருக்குது. ஃப்ரண்ட் சைட் பால்கனி இருக்குது இந்த வீட்டுக்கு. நல்ல ஸ்பேசியஸான பெரிய பால்கனி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ரெசிடென்ஷியல் லொக்கேஷனில் ஒரு CMDA Approved property. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75 Lakhs வரும். ஸோ 600 ஸ்கொயர் ஃபீட்டில் ரொம்ப அழகான ஒரு 3 bedroom duplex type villa. So next நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெட்ரூமுக்கும் நடுவில் ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் ப்ளஸ் வந்து ஓப்பன் ஸ்கையாக கொடுத்து இங்கே நீங்கள் கார்டன் ஏரியா அமைச்சிக்கிற மாதிரி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் ரொம்ப அழகான ஒரு இடம் இது. இந்த வீட்டை வந்து நேரில் பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். 75 lakhs price negotiable. Thank you.